அம்மா காத்தடிச்சா நோகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
வளர்த்தீங்க.
காத்தடிச்சா நோகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணை குத்துன்னு சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடு மின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. ஊரு கண்ணு பட்டுடு மின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாளாகாத பொண்ணே பெத்தி கண்ணீரை விட்டீங்க. கையாளாகாத பொண்ணே பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு செம்மத்திலே ஏ புள்ளைய பொறக்கணும், உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
தடிச்சா பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
அப்பா அப்பா அப்பா, நான் பிறந்த செய்தியத்தான் ஊரு கூட்டி சொன்னீங்க. நான் பிறந்த செய்தியத்தான் ஊரு கூட்டி சொன்னீங்க. காதி குத்தினா வலிக்கு மின்னு கண்ணீரண்டு மூடினீங்க. கறி குழம்பு பிடிக்கும் மின்னு கடவாங்கி செஞ்சீங்க. கறி குழம்பு பிடிக்கும் மின்னு கடவாங்கி செஞ்சீங்க. கையாளாகாத பொண்ணை பெத்தி கண்ணீரை விட்டீங்க. கையாளாகாத பொண்ணை பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு செம்மத்திலே என் புள்ளைய பொறக்கணும், உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு செம்மத்திலே என் புள்ளைய பொறக்கணும், உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். காத்தடிச்சா பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. அப்பா, என்னை பெற்றெடுத்த தாயை தந்தையை இருந்திருந்த அந்த பாவிக்கு உலகத்தில் நேர்ந்திருக்குமா? தாயை இழந்தேன், தந்தையை இழந்து, என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரை பிரிந்து நிறைவாக கர்ப்பிணியா இருக்கிறேன். இனி இந்த பாவியை யாருக்காக வாழ வேண்டும்? நான் எதற்காக வாழ வேண்டும்? அது ஒரு மலை தருகிறது. மலை மீது ஏறி உயிரை மடித்துக் கொள்கிறேன். அம்மா,
என்ன சரியா போராட்டமா போச்சு.
நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் சாக போறேன்.
என்னடா சாவு போறியா? என்னமா சாவு போற சாவு போற மாசமாக்கிற போலுக்கு எல்லாத்துக்கும் போய் சாவு போறேன்ற யார் மணியே?
அறிவுதாமா?
நான் ஒரு அனாதை.
அனாதை சொல்லாதம்மா. உலகத்துல பிறந்தவங்க யாரும் அனாதை கிடையாதுமா. ஒருவருக்கு ஆதரவு ஒருவர் இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால அனாதை நீ முடிவு எடுக்காதம்மா. உன் பேரு என்ன?
என்னுடைய பெயர் காவியா.
ஏன் இந்த முடிவு வந்த நீ?
இந்த பாவி இந்த பூமிக்கு பாரமா இருக்க கூடாது.
என்னம்மா சொல்ற?
நான் ஏன் வாழ வேண்டும்?
ஏன்
எதற்காக வாழ வேண்டும்? யாருக்காக வாழ வேண்டும்?
ஏன் வாழ ஏன் வாழ நீ ஏம்மா முடிவு எடுக்கிற? சாவு தேடி ரொம்ப போக கூடாது. சாவு தான் நம்மள தேடி வரணுமா?
தாய்
உலகத்துல பெண்கள்லாம் எவ்வளவு சாதிக்கிறாங்க. பிளைட் ஓட்டுறாங்க, கப்பல் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க, விஞ்ஞானத்துல இருக்கிறாங்க. அப்படிலாம் பெண்கள் சாதனை திறமையா இருக்கிறாங்க. நீ போய் சாவணுன்ற
சாதிக்கலாம் என்றுதான் நினைத்தேன். ஆனா என்னை வாழ விட மாட்டிருக்கிறார்கள்.
வாய விட மாட்டாங்களா?
ஆமா, தாயை இழந்தேன், தந்தையை இழந்தேன்.
யாருமா? அட பாவமே,
என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரை என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ராஸ்கோல்.
நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறேன்.
அடப்பாவி.
உன்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணா கொடுக்குறானே.
ஆமா,
அந்த கம்யூனிட்டிக்கு அறிவு இருக்காது. மகாலட்சுமி எடுக்கிற உன்னை விட்டுட்டு அந்த பொண்ணா ஏமா போனா?
என்னை பார்த்து மூதேவி என்று உரைத்தார், என்னை பார்த்து குரங்கு என்று உரைத்தார்.
மூதேவியா? அப்ப அந்த அம்மா ஸ்ரீதேவி மாரி இருப்பாங்களா?
அதுவா ஜேசி பாட்ட பல்லு வச்சுங்குது.
ரஸ்மாலா. ஐயோ கடவுளே. சில ஆண்கள் அப்படித்தாம்மா இருக்கிறாங்க.
ஆகையால் தான் இனி நான் உயிரோடு வாழக்கூடாது என்று முடிவெடுத்து விட்டேன்.
ஏமா வாழக்கூடாதுன்னு முடிவு எடுக்காதம்மா. அம்மா, உலகத்துல பிறந்தோம் இறந்தோன்னு இருக்கக்கூடாது, சாதிக்கணும். சரிதானா? உன்னை வேணான்னு சொன்ன உன் கனவை எதிர்க்க வாழ்ந்து காட்டணுமா? நீ இந்த மாதிரி லோடு ஏற்றிக்கிட்டு போனா என்ன அர்த்தம்?
யோ, அது நான் கரும்புலோட அது எங்கெல்லாம் இருக்குதே உனக்கு
கரும்புலோட
என்னதான் இல்லை, நீ பேச வேண்டியதானே? நான் தான் ரெண்டாம் கேட்டான்.
கரும்புலோடா?
அப்பா அப்பா அப்பா
அம்மா காவியா, எங்களுக்கோ கல்யாணம் ஆகி 10 வருஷமா குழந்தை இல்லை.
அப்பா
அப்பா அம்மா கூப்பிடுறதுக்கு ஒரு குழந்தை இல்லையான்னு ஏங்கியிருந்தம்மா. என்ன பார்த்து அப்பான்னு கூப்பிட்டியா? மகளே, மகளே காவியா, மகளே காவியா, அம்மா ராஜா மகளே.
அம்மா அம்மா,
ஏம்மா, எப்ப எங்களை அப்பா அம்மான்னு கூப்பிட்டு வைத்தாரு, நீ எங்கேயும் போக கூடாது. நீ அனாதை இல்லம்மா, நீ என் பொண்ணுமா, நீ என் பொண்ணு. என் வீட்டு விட்டு எங்கேயும் போக கூடாது. வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
இல்லப்பா, இனி நான் சாக மாட்டேன்.
அனாதை சொல்லவே கூடாது.
அழக்கூடாது.
ஏனென்றா என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை கூட நான் நேரில் பார்த்ததில்லை.
அப்படியா?
உங்களை பார்க்கின்ற பொழுது என் தந்தையும் என் தாயும் பார்ப்பது போலவே இருக்கிறது.
அந்த ஏழுமலையானே தான் இந்த பொண்ணை என்கிட்ட அனுப்பி வச்சிருக்கிறாருமா. என் பொண்ணு மாதிரி மணியே, பொண்ணு மாதிரிமா, என் பொண்ணு தானே.
பொண்ணேதான் எனக்கு நீங்க அப்பாதான்.
ஆமா ஆமா.
அம்மா, ஐயோ அம்மா, வலிக்கு ஐயோ ஐயோ அம்மா,
என்னப்பா பொண்ணுன்னு சொன்னதாப்பா தப்பு, அதுக்கு போய் கத்துக்கியா? அம்மா இடுப்பு நோயா? அம்மா வீடு போனவா? ஐயோ, என்ன ரொம்ப போச்சா?
அந்த ரூமுல இருக்கிற கொட்டாவில் கொட்டாவில் ஆயிட்டுமா
ஐயோ என்னால முடியலையே. அம்மா
ஏய், அந்த தூக்கத்தை பத்தி தொங்குறியே.
கம்யூனிட்டி விட்டா தோல் பிடிச்சுவாங்கன்னா ஊரு வீட்டு பண்ணிய. ஐயோ ஏன் இவ்வளோ போட்டுச்சு.
ஐயோ அம்மா ஐயோ ஐயோ
நீ போட்டுச்சு. ரெண்டாவதா? ஆ ஒண்ணுதானா? அப்பயம்மா ரெண்டாவது தரம் கட்டுற போராட்டம். ஐயோ வம்பா போச்சு.
அழாதடா, அழாதடா. அட என் செல்ல மவனே, அட என் தங்கம், அழாதடா நீ. என் தங்கடி இது, என் செல்லடி இது.
மகா செல்லோ ஒன்பதாம் மாசம் சீமன், ஒன்பதாம் மாசம் சீமன் பண்ணாங்கோ.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
10 மாசம் தவமா தவம் இருந்து பெத்துங்க.
அதெல்லாம் வெளியே வந்து பேசாதடா.
காரி முஞ்ச கண்டலு.
மானமான தூக்கு மாட்டி தொங்குடா.
நான் தொங்குறேன் காரி முஞ்ச இவ்வளோ என்ன பெத்துக்கிட்டு மாதிரி என் தொங்கும் ஏன் சேலம் விடு விடு கரெக்ட், கோவப்படக்கூடாது. இது வரல நம்ம ரெண்டு பேரும் தனியா இருந்தோம்.
யோ
பொண்ணு வந்துச்சு. இது பையனா பொண்ணு பேரன் பேரன் வந்துக்கிறான்.
ஓ பையா? ஆமா, அழகா இருக்கிறாயா?
சரிதானா? இது மாதிரி நம்ம ஊர்ல சண்டையே வரக்கூடாது. ஆ அந்த அம்மா அப்படியே விட்டு வந்துட்டியா?
இல்ல இல்ல இல்ல, அது போடுறது அப்படியே இருக்குது.
என்ன அப்படியா? ஆ போய் அந்த மாதிரி போடி.
அது ரெடி பண்ணிட்டு வரணும். யோ போய் நல்லா புடியா, தலை புடியா.
ஐயோ குழந்தை பத்தினா தான் எப்படி பிடிக்கணும் தலையா எப்படி பிடிக்கணும் தெரியாது.
யோ இப்படி புடியா.
அப்படியா? ஆ சரி அப்படியே வச்சுக்கிற போய் வா.
மா
இல்ல ஏடி ஒரு கை காணா
காவியா, காவியா, ஏ காவியா,
ஊரெல்லாம் சாமியாக வாழ்த்தும் உன்னை ஒரு ஜீவன் கலாமா.
மெதுவா மா, மெதுவா மெதுவா காவியா, மெதுவா உட்காருமா, மெதுவா மெதுவா.
ஊரெல்லாம்
அப்பா ஐயோ
என்னம்மா
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுமா. குழந்தை பத்து உடம்பு தானே.
அப்பா, 10 மாதம் சுமந்து பெற்று எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனை என்னவென்று தெரியும்.
ஆ ஐயோ
ஆம்பளை உங்களுக்கு என்னப்பா தெரியும்? என்ன தெரியும்?
இது ஒண்ணு கட்டி வச்சுக்கிறீங்க பொம்பளைங்க.
நல்லா சொல்லுமா.
10 மாசம் சுமக்கிறோம், 10 மாசம் சுமக்கிறீங்க. நீங்க 10 மாசம் தான் சுமக்கிறீங்க.
ஐயோ என் பிள்ளை, என் பிள்ளை, அப்பா அப்பா,
நாங்க சாவுற வரலும் சுமக்கிறோம். எங்க கஷ்டம் வேதனை யாருக்குமே தெரியுதா?
என் பிள்ளை ஏப்பா கீழே போடுற?
குடு குடு குழந்தை குடு.
மா நம்ம குழந்தை பாரு.
மா பாத்தியம்மா பையன் பையன் மாத்துக்கிறான்.
என் ராஜா, என் செல்வமே, என் பட்டு, என் முத்து, என் மாணிக்கம், என் வைரம், என் தங்கம், என் வைடூரியம், என் கோமேதகம், கோமேதகம்.
ஏமா சாவலான்னு கோமியம் கோமேதமா?
ஆமா
ஏமா சாவலான்னு முடிவெடுத்திய நீ சாவ தெரியாத அந்த குழந்தை வேற சாவ வச்சிருப்பியம்மா.
அப்பா,
இந்த குழந்தை முகத்தை பார்த்தா சாவர என்ன வருமா?
இனி எனக்கு அந்த எண்ணமே வராதப்பா.
ஏமா நான் என்ன சொல்றேன்னா, நான் உன்னா உனக்கு எடுத்து ஜெயிலில் போய் களி கொடுத்துடுறேன், கம்முன்னு இருந்துரு, சாவ வச்சுடுவோம் கண்டிப்பா.
உனக்கு என்னதான பிரச்சனை?
ஏய்,
என்ன ஒரு மரியாதையே இல்லையா அப்பாக்கு?
மரியாதைன்னா இந்த குடும்பத்துல இவகிட்ட தான் கத்துக்கணும்.
யோ, இனிமேல
போகும்போது ஒரு உதை, வரும்போது ஒரு உதை, மறுபடியும் ரிட்டர்ன் மூணாவது உதைக்கு தான் மாமா என்ன மன்னிச்சுக்கோ.
யோ, இனிமேல அதெல்லாம் பேசவே மாட்டேன். உன் மேல சத்தியம்டா.
சத்தியம்டா.
அவன் கிடக்குறா விடுமா. ஏய், நீ வேலையை பாடுறா.
யோ, குழந்தைக்கு பேர் வைக்கலையா?
லைட் அடுக்கணுமா ஏற்றுமா இப்போ வண்டியில் ஏற்றணுமா இல்லை காலைல வர பையன் எடுத்து பார்த்தா நவரு நவரு வைவிடு வைவிடு. ஏமா ஏமா, எனக்கு பொண்ணு தான் வந்து பார்த்தா பேரனும் வந்துட்டான். சரி, நான் சந்தோஷமா இருக்கிறேன். குழந்தைக்கு பேர் நல்ல பேரா வச்சிடமா.
சீக்கிரம்பா.
குழந்தைக்கு பேரு ராஜா.
வாழ்க வாழ்க வாழ்க.
ராஜா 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 குட்டி ராஜா குட்டி.
அப்பா அப்பா அப்பா,
என்னம்மா? ஓ என்ன?
என்னம்மா
ஓம் நாராயணா.
அது முடிச்சிட்டு
நான் வர பாருங்க பாருமா.
பேசு பேசு.
ஓம் நமோ நாராயணா.
எப்ப நாளைக்கு தொண்டை கட்டிக்கோ, அவளை மேல போடாத.
இல்லம்மா, இல்ல மைக் சரியில்லை.
மைக் சரியில்லையா?
அப்பா பசிக்குதுப்பா.
என்னம்மா? ஐயோ, குழந்தை பசிக்குதுன்னு சொல்லுதே.
என்னங்க, எனக்கு பசிக்குதுங்க.
என்ன பீ துண்டுறியா?
ஐயா ஐயா வாங்கப்பா போலாம்.
பிரியாணி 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 பிரியாணி.
யோ, குழந்தைய பார்த்துக்கோ, காவியா பார்த்துக்கோ. தலைவர் வீட்டுக்கு எனக்கு நான் களை போய் வரேன்.
எந்த தலைவர் வீட்டு கைக்கு நடுவு மேல போக கூடாது. இதுக்கு மேல குழந்தை பார்த்துக்கிட்டா உன் வேலை. நான் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு குழந்தைய படிக்க வைக்கிறேன்.
சரியா? இனிமேல் இது மாதிரி அதான் கொச கசெல்லாம் பேசவே கூடாது.
ஆமா.
வா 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 வா.
லலா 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 லலா.
என்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்சே, என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்ச தச்ச போது. என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்ச தச்ச போது. சொக்கி தவிச்சே, சொக்கி தவிச்சே, சொக்க தங்க கிட்டியத துள்ளி குதிச்சே. சொக்கி தவிச்சே, சொக்கி தவிச்சே, நான் சொக்க தங்க கிட்டியத துள்ளி குதிச்சே. உன்னால பாரு அது என்னோ. எந்த பூர்வ ஜென்ம புள்ளியமோ நான் தரத்தி போனேன் உன்னோட வெப்பம் நான் தொட்டு பாக்கிறப்போ என்ன நினைச்சேன்?
தீக்குச்சி வந்து கிட்டி சிந்தித்தேன் சௌக்கியம் கேட்குதுன்னு நானும் நினைச்சேன்.
உன் கண்ணை குழி முத்தமிட்ட என்ன நினைச்சேன்?
நெஞ்சுக்குள்ள ஏதோ ஒண்ணு சொல்ல நினைச்சேன்.
அடிநூறாச பேராச கேட்கையில் அடித்தேன் மல்லி நீ என்ன
நினைச்சையா
6 7 தொட்டிலுக்கும் 5 6 தொட்டிலுக்கும் உன்னை நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன். எந்த பூர்வ ஜென்ம புண்ணியம்
உன்னோட நான் தொட்டு பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்?
எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நானும் நினைச்சேன்.
உன் கண்ணை முத்தமிட்ட என்ன நினைச்சேன்?
நீ விரல் படவில்லை நான் நினைச்சேன்.
நாம் ஒன்றோடு ஒன்றாக சேர்ந்து அடி பூந்தேனி காக்குன்னு
நினைச்சையா?
கல்யாணம் செய்து கச்சேரி நான் உன்னை நினைச்சேன்.
எந்த பூர்வ ஜென்ம புள்ளியமோ ஒன்னா வந்தேன்.
என்னங்க?
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும். ஆமா, ஏன் சோகமா இருக்கு?
ஆமாங்க. ஏங்க நான் ஏன் சோகமா இருக்கேன் தெரியுமா?
என்ன காரணம்?
நாம இப்படியே ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருந்தா பாக்குற என் சகாலத்துக்குலாம் எனக்கு கேவலமா பேசுவாங்க.
யார் யார் உன்னை தவற பேசுறாங்க?
சீக்கிரமா என் கழுத்துல தாலி கட்டுங்க.
அப்படியா?
ஆமா,
ஆமா, உனக்கு எத்தனை சவரத்துல வேணும் தாலி?
எனக்கு திட்டமா ஒரு 100 பவுன்ல கட்டு.
கேட்டுக்குமா, 100 சவரத்துல கட்டணுமா தாலி? அக்கா கேட்டுக்கு, சாப்பிட போட்டாக்கா. ஏன்னா ஒரு சவரம் 250 ரூபான்னு விற்கிது. நான் உனக்கு எத்தாந்து போடுறேன் 100 சவரத்துல.
ஏங்க எனக்கு 100 பவுன் கட்டக்கூடாது?
ஏய், 100 என்ன 200 சவரத்துல கட்டுறேன்டி.
எப்படி கட்டு?
ஒரே புறப்படுகிறேன் ஆரணி போயிட்டு உனக்கு புதுசா வாங்கி கட்டுற தாலி.
நிஜமாவா?
ஆமா, அது மட்டும் இல்லாம என்னாச்சியா?
சரிங்க. வேற ஒண்ணும் இல்லை. என்னங்க, இந்த நாடு நகர வீடு வாசல் உப்பு சட்டி வருவோடு முதல் அனைத்து நீங்க என் பேருக்கு எழுதி வைக்கணும்.
அப்படியே கொடுத்தன வச்சுக்க.
ஏன்?
ஏண்டி இந்த உடல் பொருள் ஆவி அனைத்துமே உனக்கு தான் சொந்தம். இந்த நாடு நகரம் எழுதி கொடுக்க மாட்டேனா? ஏய், யார் அவன்? கொண்டு விட கொண்டு விட கொண்டு விட கொண்டு விட எங்கடா எழுதி கொள்ளுங்க.
எழுதி விட.
முடிஞ்சு போச்சு. நான் எது கூட
அப்படியா?
ஆ
சரி, சந்தோஷம். நான் நினைச்சு எழுதிட்டேன்.
அம்மா, நாடு நாங்கெல்லாம் எழுதி வாங்கியாச்சு, பத்திரமா இருக்குது.
சரி, எத்தனை என் பீரால வை, மேலதான் வை, கீழே வை.
மேலே வைக்க கீழே வைக்கவா? மேலே துரு பிடிச்சி போடும், எலி கடிச்சிடும்,
சரி, சென்ட்ரா வைடா.
துணிக்குதே அப்ப துணி தூக்கிட்டு வைக்கிறேன்.
ஏய், அதான் துணி அடிக்க வச்சுக்கிறேடியே.
இதை சொன்னங்க.
டேய், பத்திரம் பத்திரம் ஜாக்கிரதை.
நாங்க நீ பாரு, நான் பாத்துறேன் பாரு.
ஆமா ஆமா. எனக்கு அப்படின்னா நீங்க சீக்கிரமா தாலி வாங்கிட்டு வந்து.
நான் கட்டுறேன்.
அப்படியா? என்னங்க, நான் ஒண்ணு சொல்லவா?
என்னடி?
நான் எதையும் மறைக்க மாட்டேன், உங்களுக்கு தெரியும் தானே.
ஆமா,
ஆனா நான் உண்மையை உண்மையா சொல்லிடுவேங்க.
என்னதான் சொல்ல வர?
சொல்லவா? சொல்லவா?
நான் சொல்லவா சொல்லவா? நீ சொல்லுடி சொல்லுடி.
பூவரசா மேக்கமே
ஆமா, எஸ் எஸ் கமேன்.
வாங்க. அம்மாவோட ஸ்டைல் என்ன?
அம்மாவோட சைடு சத்து இல்லாதவங்க மட்டும் வாழ்வாங்க, ஆனா சொத்து இல்லாதவங்கிட்ட வாழ மாட்டாங்க.
போதுமாங்க?
போதுமா?
நானும் ஒரு நாட்டு மன்னராயிடுச்சேன், உனக்கு என்ன?
நீ நாட்டு மன்னர் மொத்தத்தையும் எழுதி குத்தாச்சு. இப்போ உங்ககிட்ட இருக்குதுன்னா ஒன்றும் கிடையாது. இந்த போட்டுக்கிற துணி அந்த ஷூ தாங்க இப்போ உங்ககிட்ட தெரியுமா? இப்போ நீ யார் தெரியுமா?
ஏய், என் செல்லம் இருக்கடா.
உன் செல்லன்னா உன் செல்லம் தான் சொல்றேன். ஈசந்திரா கிளாஸ் மாரி நீ இப்போ குடிச்சோம் தூக்கி கட்டாச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. இப்போ நான் சொல்றதுக்கு முன்னே எங்கள் அம்மா சொல்லுவாங்க தேவையில்லை.
மீண்டும் அதை எடுக்கலாமா?
ஏய், என் மனைவி அப்படிலாம் சொல்ல மாட்டான். என் மேல அந்த அளவுக்கு பாசம்.
ஆமா ஆமா, ரொம்ப உன் மேல எனக்கு பாசம் எனக்கு உன் மேல.
ஏய் மாலதி, ரெடியாச்சு உனக்கு?
ஏய், மாலதின்னு கூப்பிடாதடா, அந்த தகுதியை நீ இழந்துட்டேன். ஏண்டா உனக்கு நான் என்ன ஈசந்திரோ டம்ளரா?
மாட்டிக்கினாரு ஒத்திரி, மாட்டிக்கினாரு ஒத்திரி, அவரை காப்பாத்து நான் கத்தரி, அவரை காப்பாத்து நான் கத்தரி.
ஊரூரா போகுற மேக கூட்டமே, இப்பங்கிளி போன வழியை கண்டீரோ.
ஏண்டா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழறதுக்காக உன் கூட நான் பழகுறேன்.
பிறகு
தாலி ஒருத்து காலத்துல கட்டுவானா, குடும்பம் எங்கிட்ட பண்ணுவானா?
அத சொல்லு.
எவனா இருப்பா?
ஏய், நீ சம்மதம் தெரிவிச்சுதான் நீ வந்த.
அது வந்து அப்போ கழுத்துல தாலி கட்டி இருக்கணும்.
அதானே
இவ்வளவு நாள் இவன் சுகத்துக்கு மட்டும் நானு லைசன்ஸ் அவகிட்ட.
ஆகிருத்தி ஒத்த அப்புறம் உட்காந்து பேசுறது ஒத்தனா அது சொல்லு.
ஏய், அந்த மாதிரி கையா தான் இருக்குது.
இப்போ அங்கே புள்ள குத்துட்டு வந்துடுவாங்க, அம்மா போட்டிக்காரன் நிற்கணுமா? போயிச்சு கோயம்.
ஏண்டா எதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தெரியுமா?
ஏன் என் மேல இருக்கக்கூடிய பாசம்?
பாசமா? ஆண்டு ஒரு நேரத்துல மாபெரும் சபையில நான் அந்த நாட்டியத்தை பார்த்து கைத்தட்டி சிரிச்சிங்களே, என்னை அவமானப்படுத்துனீங்களே, அதுக்காக உன் குடும்பத்தை கெடுக்கணும்னு தான்டா உன் கூட நான் பழகினேன்.
ஆ
அடி சதிகார பாவி, உன்னைய தெய்வம் நினைத்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய மனைவி கற்புக்கரசி ஏழ்மை குடியில் பிறந்தாலும் என்னையே தெய்வமாக கருதி வாழ்ந்து வந்தார். அவளுக்கு துரோகத்தை செய்து உன் கழுத்தில் தாலி கட்ட வேண்டும் உன்னோடு வாழ்ந்து விட்டு சதிகாரி.
தேடி அவனை தேடி அவனு வந்தா அப்படிதான் இருக்கும்.
அந்த நன்றி சிறிதளவு இருக்கிறதா?
டேய், இவங்கிட்ட என்னடா பேச்சு?
ஆ டாபரே,
கூப்பிடுறாங்க அண்ணனும். மாலு
ஏய் அடா
அண்ணா
தளபதியாரே, உனக்கு உறுதுணையா?
என்னடா
ஏய்
நீங்களமா உறுதுணையாக இருக்கு.
முழுக்க முழுக்க டேய் டைரக்டர் நான் தான்டா, எல்லாத்தையும் செய்ய சொன்னது நான் தான்.
தங்கச்சிடா, தங்கச்சி. ஆ கதை ஆசிரியர் டைரக்டர் இவங்க தான் தெரியுமா?
டைரக்டர்
ஓனர் மாரி டைரக்டர் டைரக்டர்.
டைரக்டர் அனைத்துக்கும் காரணமே நான் தான்டா.
ஆ
செருப்படி கேட்ட
அந்த ஒரு வார்த்தைக்காக
சொந்த தங்கச்சியா கூட்டி வச்சான் உனக்கு. பாயிண்ட் முத்து பேச மாட்டான்.
வா.
பகவான் செய்யற வேலை தான் நீ செஞ்சுக்கிற.
அப்ப நான் பகவானுக்கு சமம்.
கடவுள் பேர் நினைக்கிறேன்.
சரி ஏய், இனி இந்த நாட்டில் உனக்கு இடம் கிடையாது.
நான் உனக்கு எங்களுக்கு சொன்னா
நாட்டை விட்டு போட.
போக முடியாது.
நாட்டை விட்டு நாட்டை
விட்டு நடடா, அதை விட்டு நடடா,
இதுவோ வேண்டுமடா எனக்கு, இன்னமும் வேண்டுமடா.
ஓடுடா உனக்கு ஓடும்.
இதுவும் வேண்டுமடா எனக்கு, இன்னமும் வேண்டுமடா.
இதுவோ வேண்டுமடா எனக்கு, இன்னமும் வேண்டுமடா. எதையும் நன்றாய் எடை போடாமல் உதவி செய்தேனே, உறவை கொண்டேனே.
இதுவும் வேண்டுமடா எனக்கு, இன்னமும் வேண்டுமடா.
கொத்தும் பாம்புடன் குடியிருந்தேனே, கொட்டும் தேர்தலை மடியில் வைத்தேனே. கொத்தும் பாம்புடன் குடியிருந்தேனே, கொட்டும் தேர்தலை மடியில் வைத்தேனே.
ஆஹா
கெட்டு கைகளை நம்பியிருந்தேனே, கெட்டு கைகளை நம்பியிருந்தேனே. எடுத்ததெல்லாம் பால் என்று இருந்தேனே.
இதுவும் எனக்கு என்னமோ வேண்டுமடா.
உருவம் பார்த்து ஆசை வைத்தேனே, உள்ள பார்க்க மறந்து விட்டேனே.
உருவம் பார்த்து ஆசை விட்டேனே, உள்ளம் பார்க்க மறந்து விட்டேனே.
உருவம் பார்த்து ஆசை வைத்தேனே, உள்ள பார்க்க மறந்து விட்டேனே. பருவம் பார்த்து பழகி விட்டேனே, பருவம் பார்த்து பழகி விட்டேனே, இவள் பல்லை பார்க்க மறந்து விட்டேனே.
இதுவும்
என்னது என்ன பண்ண?
பாடு.
பருவம் பார்த்து பழகி விட்டேனே, இவள் பல்லை பார்க்க மறந்து விட்டேன்.
அணிங்க நல்லா இருந்துச்சா? அணிங்க நல்லா இருந்துச்சாடா?
இது ஓடுமாடா உனக்கு இன்னமும் ஓடுமாடா. பொண்டாட்டி விட்டு தேவையான வந்து போ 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 போறியா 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 போறியா
யார் தேவடியா? இனி நாட்டு உனக்கு இடம் கிடையாது. நாட்டை விட்டு ஓடுறா.
போறா.
போடா போடா போடா. தங்கச்சி, என்ன போல் அனைத்து வீடேறி விட்டது.
அப்படியா?
இனி மேற்கொண்டு நம்ம வெல்லவ கொல்லவ யாருமே கிடையாது.
செட்டி செல்லாரு நீ போடுறான் அம்மா. ஒன்றும் பண்ண முடியாது சாமியா.
இருந்தாலும் என்னடா என்ன ஊருக்கு?
நாங்கள் ரெண்டு பேரும் டூர் போக போகிறோம், வெளியே போகிறோம்,
வெளிதான்டா. என்ன ஊருக்குடா?
ஆமா நானா.
சீனா சீனா போகிறோம்.
நீங்க பாருங்க,
அங்க வாடாடா, பாம்பு கறி போட்டு சாவ வச்சிருவாங்கடா.
இந்த நாடாளுன்னு நீங்க ஆசைப்படுறீங்க.
ஆமா,
இருக்கிறவங்க எல்லாரும் ஒழிஞ்சு போயிட்டாங்க.
இந்த ஆளவன் தான் தான் இனி ஆளப் போகிறான்.
ஆமா, நீங்க நாடு ஆளுங்க.
மன மகிழ்ச்சியா இருக்கிறது.
அப்படியா?
ஆமா ஆமா.
நாட்டு பொறுப்பு எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது.
நானா
அண்ணா, பத்திரம் மட்டும் என்கிட்ட இருக்குது. உனக்கு எப்ப வேணுமோ அப்ப எடுத்துக்கணும்.
நீ எப்போ வேணா வாங்கிக்கலாம்பா.
என்ன
நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இந்த நாட்டையை கெடுத்து குட்டிச்சவராக்கி நாட்டை எழுதி வாங்கினேன்.
ஆ அதை சொல்லு அதை சொல்லு.
பாத்திரம் உன் பேர்ல இருந்தானே என் பேர்ல இருந்தானே, ரெண்டு ஒண்ணு தானே.
அண்ணனே, ரெண்டும் ஒண்ணுதான்.
என்ன மாரி நீ செய்ய போறதில்ல, உன்ன மாரி நான் செய்ய போறதில்ல.
நீங்க என்னென்ன பண்ணணுமோ நீங்க அத்தனையும் பண்ணுங்க.
பண்றேன்.
சரியா?
ஆமா, கண்டிப்பா சுத்துறேன்.
சந்தோஷமா இருங்க. எங்க வேணாலும் சுத்துங்க. உங்களை கேட்கறது கேட்பாரு கிடையாது.
இன்னும்
அம்மால ஓ உக்காந்து பேசுறது கிடையாது.
ஏய்
டேய், இதுக்கப்புறம் எங்க ராஜ்யம் தான்.
நீ இங்கே பார்த்துக்கோ.
எப்படி வேணாலும் சுத்துவோம்.
நீ என்னம்மா நானா காமூர் காமூர் பாதி வரைக்கும் போய் வரோம்.
எப்போவே நம்ம வெளியூர் போலாம் வாடா.
ஏண்டா
எங்கள் பாட்டி விட்டு எருமாடு மேய்க்கணுமா ஆள் இல்லையா, அதனால இவ்வளோ கூட்டமாக ஒரு வரும்.
என் தங்கச்சி யாரு?
சரி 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 சரி.
போலாமா?
உங்க அம்மா யமலோகம்.
ஏய், யார் அவன்?
சரி அம்மா போகிறோம், டூர் போகிறோம், ஜாலியாக இருக்கிறோம், ஊட்டி போகிறோம், ரூம் போகிறோம், வா போகலாம்.
ஊருக்கு வரண்டா.
நாங்க போன வரையாதுதான் சட்டமாகுமா?
அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? இவளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா? தர்மதாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா?
வைப்பதா? தலை குனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு அறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு அறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதர் என்ற போர்வையே மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
ஏட்டிலே அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. ஓ,
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அந்த கேள்வி கேட்ட ஆளில்லாம பார்த்து நிற்பதா?
தோட்டக்காக்க போட்ட வேலி பயிர் தின்பதா? கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பாய்ச்சி நிற்பதா?
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அந்த கேள்வி கேட்க ஆளில்லாம பார்த்து நிற்பதா? நான் வருக்கை பார்க்கிறேன், நேர வழி கேட்கிறேன், உங்களை எல்லாம் புலி நான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இந்த கலிங்க நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து காவியாவுக்கு மகனாக ராஜா என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். என்னுடைய தாயை காண வேண்டுமே அம்மா.